வாடா தானே. சரி வா, நாம
நான் இழுக்க முடியாதுடா.
அவன் இழுக்க முடியாது, அவன் பிடிக்க முடியாது, தாங்க முடியாது. ஐயா ஐயோ
திரும்புவோமா?
இந்த அடிப்பட்ட தான்
ஈரு விஜயபாலன் டக்குன்னு.
ஏன்னா இருக்க மாட்டான்.
ஏய் சோம்பேறி விஜயபாலன், நீ வலி விடா.
என்ன இருக்கு? ஐயோ பழு பழு பழு.
அது இருக்குல்லப்பா.
பாப்பா
போட்டுருக்கிட்ட போகுது.
இந்தா தூக்கி போகிற முடி.
ஏய் கிணத்துல கிடச்சிடாத.
விஜயபாலன் என்னை கொட்டிச்சுன்னா நான் என்ன பண்ணுறது?
ஐய் கத்தி, ஏய் கொடுவா கூட வேணாம், கத்தி இருந்தால் போதும், அழகாக கட் பண்ணி எடுக்கலாம்.
இதுடா பாரு.
உனக்கு ஏற்ற மாதிரி இருந்தா
ஆ போதும். தட்டு எடு.
சம்பவம் செய்யலாம். ஏய் ஏய் அந்த தட்டு அங்க கொடு. அவன் ஆயா இல்ல அவர் சத்தியமா என்கிட்ட கிடையாது காசு. நீ வேற. நான் அங்க வண்டி வண்டிக்கிட்ட இருந்தாலும் பரவாயில்ல,
புது இடையா இருக்குது
தெரியல,
நான் இங்க இருக்கிற என்கிட்ட காசு இல்லை.
ஜீவான். இது மட்டும் மண்ணாச்சு உன்னை வெட்டிடுவோம். உன்னை
எல்லாம் ஈ இங்கே தானே உட்காந்து. இல்லை ஊதி விட்டுட்டா
ஊதி உள்ள விடு ஜீவான். நீ எல்லாம் கொட்டுற மாதிரி இருக்கணும்.
அதான்டா எனக்கு டவுட்டாக இருக்குது.
ஊம்பி நீ எங்கடா வர ஓட விட முடியாது அப்படின்னால.
ஊம்பிய எட்டநூறுரூவா. ஐயோ ஊம்பி கிணத்துல ஊய போகிறான், அதான் கன்ஃபார்ம்.
ஹலோ இந்த கொட்டுதுடா லூசு புதி.
கொட்டிட்டு பாரு, கொட்டிட்டு பாரு.
இன்னும் அழகா இருக்குதுடா.
அம்மா மாமா என்னை மட்டும் கூப்பிட்டு போயிடா, வேலைக்கு பண்ணுறான்னு.
ஏய் இன்னும் அழகா இருக்குதுடா.
அது எடுத்துருவா. நான் உண்மை
ஏன் ஊம்பி அதில் போத.
நாங்கள் தேன் வச்சிருக்கோம், வரல விளாட.
என்னடா எடுத்துட்டா கோ அது சுருவாதுடா, எடுத்துட்டான்.
ஏய் அந்த முழு தேர் போகிற இங்கே எங்கே சொல்லி போகிறா.
ஐய் திரும்ப மட்டும் திரும்ப சுருவது போகிறான். ஏய் ஒன்றையும் போட்டுட்டா.
ஏய் நெட்டே போயிட்டேன். ஏய் நெட்டு போயிடுறேன்.
எப்படி எப்படி எப்படி?
இரா
ஏய் எல்லாம் வத்தி விட்டு எடுத்து லைட்டாக புகை காட்டுக்கடா.
ஏய் வேணாம்
தேன் வீணாக்கா லூசு தீஞ்சு போயிடும். புகை காட்டலாமா?
ஐயோ கடிச்சு அடைஞ்சு.
மச்சான், நீ எட்ட பையன், நான் ஊதி விட்றேன்.
விஜயபாலன் உனக்கு ஒரு ஐநூறுரூவா தேய்ச்சி விட்றோம் விஜயபாலன்.
இரு இரு
இல்லை துளசி ஏதாவது இருக்கா இங்கே?
எங்க துளசி இருக்கு?
இந்த அந்த அந்த கொல்லை இருக்கும்டா. ஊம்பி எதுவும் இல்லை. ஏ அந்த கொல்லை இருக்கும்டா ஊம்பி, நடிக்காதடா ஊம்பிய.
விஜயபாலன் எங்க துளசி இருக்கு?
என்ன
இரு இரு.
இரு.
கால்ரா பல்பையா.
ஏய் துளசி இருந்தால் எல்லா ஈயும் உள்ளே போயிடும்டா.
என்னடா?
துளசி இருந்தால் எல்லா ஈயும் உள்ளே போயிடும்டா.
ஏய் எடுத்துடா உள்ள. ஏய் இப்போ உன் வீட்டில் துளசி இருந்தா பின்னாடி அதை பறிச்சுட்டு வந்து. என் வீட்டில் இருக்கிற அப்பா
மச்சான் தேன் எப்படி இருக்குது பாரு, பளிச்சு பளிச்சுன்னு.
ஐயோ அன்னைக்கு மாதிரியே இருக்குது.
அதான் இன்னொரு தட்டு கூட எடுத்து வரலான்னு நினைக்கிறேன் நான்.
அது கீழே இந்த பைப் கட்டுறது அது
அதனால் அதில் இருக்குதானு தெரியலடா. விஜயமா பார்க்கல அதில்.
அது உள்ளயும் போகுதுடா.
அது உள்ள போல மச்சான்.
ஆமாம் அதில் போய் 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 வந்துட்டு இருக்கும். எதுலடா கீழே நான் காலேஜ் மறந்துக்கலையா?
இதோ அந்த பைப் கட்டேன்.
இரும்பு போட்டதா இல்லையா?
ஏய் அதில் வந்து கருங்கல்லுடா பாரா. நீ
அதில் கருங்கெல்லாம் இருக்கேன்.
டேய் அப்புறம் நான் எதை சொல்கிறேன்?
நீ நீ இந்த பைப்பை சொல்கிற,
இதோ உன் பின்னாடி போடுறா. ஆ
நான் இது சொன்னேன்.
இந்த பழம் அந்த சின்ன இரும்பு பைப்பை சொல்கிறான்.
நான் இதை தான்டா சொல்கிறேன். இதில் தான்டா போயிட்டு போயிட்டு வருது.
ஆமாம் சார், நான் அதில் போயிட்டு போயிட்டு தான் வச்சுருக்கேன்.
இதில் இது லைட்டாக
ஆமாம், இந்த பக்கம் திருப்ப, அந்த பக்கம் திருப்ப மாமா.
இதில் லைட்டாக தான் இருக்குது.
அதை இந்த பக்கம் வரதுக்கு ஈ இருக்கிற பக்கம் எங்களை கிளப்பி விட்டு எங்களை தோத்தம் பார்க்குறியா?
அது சைடு தானே தேன் இருக்கு, தேன் இருக்கு சைடு வை.
தேனை கட் பண்ணிட்டா ஏடையா?
இதெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குதுடா.
ஏய் ஏடையே இது படுக்க வச்சு
ஏய்
அவன்கிட்ட விட்றா.
தான்டா கட்டுக்குது.
கொட்டின உடனே முள்ளு எடுத்தேன்.
ஏய் அப்படியே திரும்ப போய்
ஏய் கண்ணே ஒரு ஈ பிடிச்சி நாராயணன் தலையில் போனான். கையால் நான் உனக்கு ஏய் புறம்போக்கே எங்கே பாரு நசிக்கிட்டேன் தேனு
அட பைத்தியக்காரா, அவன் கொடுக்கும் போது அப்படிதான்
ஏய் என்னடா பண்ணுறீங்க, நசுக்காதீங்கடா.
அப்படி கீழே திரும்ப நம்ம
குற. ஏய் அப்படி ஏய் புறம்போக்கு வையா அப்படியே வைடா.
ஐயோ ஈல கை வச்சுடா.
மேலே நிற்குடா, உடஞ்சி மேலே நிற்கும்.
வேற ஆ வேற ஓ
ஏய் அது அது வைடா, அது ஏன்டா ஓட்டுற? ஆ அப்படியே வை.
ஆ தேனை அறுத்து முடிக்க போகிறேன், இவன் இன்னும் ஆளை காணோண்ணா.
ஒன்றும் வரவேடா.
விஜயபாலன் உள்ளார சின்ன தென்னில் இருந்தது இல்லை, சின்ன இது
இல்லை விஜயபாலன் செம்ம டேஸ்ட் அண்ணியோட அண்ணியோட டேஸ்ட்.
ஆ
குடு குடு. இது கட் பண்ணுமா?
இந்த மாதிரி யோசிச்சுட்டு தண்ணி தேனுமோ
இது என்னை கொட்டத்துக்கு பிளான் பண்ணுது. அது ஏடை எல்லாத்தையும் கவுத்து கட்டி வச்சுக்கிறா.
நாளைக்கு வந்துண்ணா
ஆஹா சாச்சால கட்டி வச்சுக்குது ஒன் சைடா. ஏன்னா ஏடை உள்ள ரவுண்டாக பெருசாக வ வளையணும்ல.
நான் உனக்கு ஹெல்ப் பண்ணிட்டா?
கில் பண்ண போறியா?
ஹெல்ப் பண்ண போகிறேன்.
ஆ ஏறா இப்போ வீடியோ ஏறா. தேனை எடுத்துட்டு ஏறா.
எடுத்து தான் இருக்கிறேன்.
என்ன மச்சான் இதான் ஹெல்ப் எடுத்துக்கோ.
மாவீரன்
அருவாளையே கட் பண்ணலாம்டா நீ.
ஏய் ஏய் விஜயபாலன் என்ன விஜயபாலன் உறைஞ்சி அறுத்துட்ற தேனை?
ஆ இது நிறைய ஏதா
பாரு மேலே தேனை அறுத்து அறுத்து விட்டுறாங்க பாரு.
பைத்தியம் அது மேலே அப்புறம் அப்படி தான்.
அவ்வளோதானா?
என்ன இருக்குதுன்னு நினைச்சு இருக்குதா என்னன்னு தெரியல.
ஆமாம் ஆமாம். ஏ கையாடா, நீ அம்மா கஷ்டப்படாத, நான் உனக்கு மேலே இடத்துல திருப்பி போடுறேன் பழுப்பை.
ஏ அப்படின்ற கோழி எல்லாம் இந்த வாட்டத்தில் தானே இருக்குது.
ஆமாம், பழுப்பை திருப்பி போடுறேன்ற அப்படி கேட்டால் வாங்க.
இரு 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 ஒரே ஒரு செகண்ட் இந்த ஏறி எடுத்துறேன், அதுக்கப்புறம் நீ திருப்பி விடு.
அடுத்துட்டியா?
ஆமாம்
இது இப்போ ஏழாயிரம் மேலே வந்துருமே விஜயபாலன்.
ஏய் பத்து எனக்கு இருக்குது குறையாம. இன்னும் இந்த பக்கம் சின்ன சின்ன இடம் இருக்குது இல்லை ஜுவலன்,
ஏய் அதுலயே முக்காவாசி அடிக்காச்சுடா.
ஆமாம் அந்த பக்கம் இன்னும் சின்ன இடம் வரல, இல்லை கட் பண்ணவே இல்லை.
சின்ன சின்ன இடம் இருக்குது, சின்ன இடம் தான் வரல. இப்போ எது வரைக்கும் கை விட்ருக்கு நீ? இது வரைக்குமா?
பாதி வரைக்கும் தான் இருக்குது. ஆ அது வரைக்கும் தான் கரெக்டாக இருக்குது.
இது
ஏய்
அப்போ எது வரைக்கும் இருக்குது?
இது வரைக்கும் இருக்குது.
ஏய் அடுத்த ஏடையில் சரியான தேன்றா. அடுத்த ஏடையில் இந்த ஏடையில் கொஞ்சம் அடுத்த ஏடையில் பாரு.
ஏய் இதுவே சரியான. ஏய் அப்படியே
இந்தா இதை பிடி.
ஏய் நானா இதெல்லாம் நல்லா வைடா.
இன்னைக்கு ஒரு புட்டி
இன்னைக்கு ஒரு புடி. இதான் லாஸ்ட் ஏடை, சரியான தேன்.
பெரிய இல்லையா? இரு இரு
ஆமாம் வாட்டி ஏய் திருப்பா திருப்பா அதான் லாஸ்ட் ஏடைன்ட்டு நீ திருப்பி எதுக்கு தேவையில்லாத வேலை கட் பண்ணிடுறேன்.
ஏய் சின்ன இடம் இருக்குது உள்ளார.
ஆ அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. நீ வேணா பாரு, அண்ணா இருந்து என்னன்னு தெரியும்.
ஏய் இரு இருடா.
இங்கன்னு தெரியாதுடா.
ஜுவலன் சின்ன இடம் இருக்குது ஜுவலன்.
அதான் ஒரு சின்ன இடம் தானே இருக்குது. அப்புறம் தான் கொட்டிச்சுரா கொட்டிச்சுரா தேனும் உடைக்கிறா உடஞ்சிச்சுரா.
பா
அடி பியூர் தேன்றா, கொலையெல்லாம் கொட்டுதுடா. என்ன மச்சான் புட்டுறா. வேறு தட்டு இல்லை, நம்ம ஆள் தட்டு எடுத்துட்டு வரவே இல்லையா?
தட்டு இல்லடா, அவன் இன்னும் வரவேன்றான்
இதுதான் எல்லாத்தையும்
இதை மட்டும் என்கிட்ட குத்துறா.
வீடியோடா போடுறா போடு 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 போட்டுடுறா.
ஏய், நான் வரல, நான் வரல.
போதுமா? நீ வேடிக்கையா இவர் நக்கறத நாங்கள் ஃபோட்டோ எடுக்கணுமா?
ஐயோ, மூணு ஈ போட்டுத்துறா. அப்படி கொலையை போட்டுத்தானே எங்கே போட்டுத்துறா. ஆனால் முள்ளு முள்ளு குண்டே தெரியல.
சரி விடு, எடு எடு.
ஏய்,
பார்த்துக்கலாம்.
ஏய், சா.
அப்படியே தூக்கி உள்ளே போட்டுருவாங்க, வீட்டுல இருக்காங்க.
ஐயோ கொட்டுதுடா டி, நாலஞ்சு ஈ கொட்டுதுடா. ஏய் புறா புறா புறா. ஐயோ, மச்சான் புறா மச்சான்.
சரி சரி வாமா, இல்லை வீட்டுக்கு போகலாம்.
உள்ளார தூக்கி வச்சுட்டு போறிமா? வா.
நான் வீட்டுக்கு போகிறேன்.
நான் மூணு எடுத்துக்கிறேன், நாராயணன் மூணு எடுத்துக்கிறான்.
ஆ மச்சான், மச்சான் ஏய் கட்டை தூக்குடா, கட்டை தூக்கி இப்படியே வச்சுட்டு போயிடலாம்.
மூணு ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுத்துறேன். இது எனக்கு, இது எனக்கு.
காலியா?
அவ்வளோதான் முடிஞ்சு. நீ எட்டை எடு செல்.